நவராத்திரியோட நான்காம் நாள் மலைமகளான பார்வதி தேவியோட வழிபாடு முடிந்து அலைமகளான மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு தொடங்கும் நாள். நவ துர்க்கைகள்ல கூஷ்மாண்டா தேவியை வழிபாடு செய்வோம். நவராத்திரி நான்காம் நாளுக்கான கலர் மஞ்சள். துர்க்கையின் வடிவம் கூஷ்மாண்டா தேவி. பூக்கள் வெள்ளை நிற பூக்கள். நைவேத்தியம் தயிர் மற்றும் பால். கூஷ்மாண்டா தேவியை வழிபட்ட பிறகு சிவபெருமானையும் பிரம்மதேவரையும் வழிபட வேண்டும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. நவராத்திரி நான்காம் நாளுக்கான அம்மனின் வடிவம் மகாலட்சுமி. கோலம் கட்டம் வகை கோலம். பூ ஜாதி மல்லி, இலை கதிர்பச்சை, நைவேத்தியம் கதம்ப சாதம், பட்டாணி சுண்டல், பழம் கொய்யாப்பழம், ராகம் பைரவி. அமிர்தத்தை எடுக்க பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து வெளிவந்த தாயார்தான் ஸ்ரீதேவியான மகாலட்சுமி தாயார். அலைக்கடல்ல உதித்த தாயார் அப்படிங்கறனாலதான் அம்பிகைக்கு அலைமகள் அப்படிங்கிற பெயரே வந்தது. பாற்கடலில் உதித்து பரந்தாமனை அடைந்த மகாலட்சுமி தாயார் சகல ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறார். மகாலட்சுமி தாயாரை வணங்கணும்னா பணம் மட்டும் இல்லாம பதினாறு வகையான செல்வங்களும் நம்ம வீடு வந்து சேரும். மகாலட்சுமி தாயாரோட அருள் கிடைச்சிடுச்சுன்னா பெருமாளோட அருளும் தானாகவே கிடைச்சிடும். ஏன்னா ஒய்ஃப தன்னோட மார்பிளே சுமந்துகிட்டு இருக்கவர் இல்லையா? பெருமாளுக்குரிய புரட்டாசி மாசத்துல பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த பிரபஞ்சத்தையே படைத்த சக்தி தான் கூஷ்மாண்டா தேவி. கூனா சிறிய, உஷ்மானா வெப்பம், அண்டானா அண்டமுட்டை. சிறிய வெப்பத்திலிருந்து அண்டத்தை உருவாக்கியவர் அப்படிங்கறதான் இதோட மீனிங். இது அப்படியே பிக் பேங் தியரியோட மேட்ச் ஆகும். பிரபஞ்சம் கூஸ்மாண்டா தேவியால் உருவாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. தொடக்கத்தில் இருளை தவிர வேற எதுவும் இல்லாத போது கூஸ்மாண்டா தேவி தனது ஆற்றலை பயன்படுத்தி ஒரு சிறிய அண்ட முட்டையை உருவாக்கினார். அந்த அண்ட முட்டை தான் நாம் இருக்கும் பிரபஞ்சம். முழு பிரபஞ்சமே ஒரு அண்ட முட்டையாக கருதப்படுகிறது. உலகத்தை உருவாக்கிய தாய் என்பதால் பக்தர்கள் கேட்ட வரங்களை உடனே தந்திடுவாள் கூஷ்மாண்டா தேவி.